உத்தரப்பிரதேச மாநிலம் கஞ்ச்கர் கிராமத்தில் மணமகனின் தந்தையும் மணமகளின் தந்தையும் 28 ஆண்டுகளாக நண்பர்களாக இருந்துள்ளனர். இந்த நீண்ட கால நட்பை உறவாக மாற்ற இரு குடும்பத்தினரும் முடிவு செய்தனர். இதற்காக தங்களது பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து வைக்க முடிவு செய்துள்ளனர். இதற்கு பிறகு மணமகனின் தந்தையும் மணப்பெண்ணின் தாயும் அடிக்கடி சந்தித்து வந்துள்ளனர். இந்த சந்திப்பால் அவர்களுக்கு பழக்கம் ஏற்பட நாளடைவில் காதலாக மாறியுள்ளது. இந்நிலையில் இவர்களது பிள்ளைகளுக்கு விரைவில் திருமணம் செய்ய நடைபெறுவதாக இருந்தது. ஆனால் திருமண சில நாட்களுக்கு முன்பு மணப்பெண்ணின் தாயாருடன் மணமகனின் தந்தை ஓடிப்போயுள்ளார். இந்த சம்பவம் அவர்களது குடும்பத்திலேயே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்நிலையில் இது தொடர்பாக போலீசார் விசாரணை தொடங்கியுள்ளனர். இதனால் விரைவில் திருமணம் செய்து கொள்ளவிருந்த மணமகன் மற்றும் மணமகளின் வாழ்க்கை கேள்விக்குறியாகியுள்ளது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.